நீ அல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ அல்லால் தெய்வமில்லை. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய், குருவாகி எனக்கு நல்லீசை தந்தாய், திருவோரி என்றும் உள்ள நிறைந்தாய். வாயார பாடி மனமார நினைந்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாள் இன்பம். முருகா முருகா மாயோன் மருகா, உன்னை தொழுவதொன்றே இங்கு நான் பெற்ற இன்பம். நீ அல்லால் தெய்வமில்லை. கந்தன் திரு நீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும், குந்தங்கள் வாரி இன்ப குடும்பத்தை நாடி வரும் கந்தன் நீரணிந்தால். சுந்தரவேல் அபிஷேக சுத்தலில் நீரணிந்தால், சுந்தரவேல் அபிஷேக சுத்தலில் நீரணிந்தால், வந்த வந்த பூத்தவளோ வழி வாழ்ந்து போய்விடுவா, வந்த வந்த பூத்தவளோ வழி வாழ்ந்து போய்விடுவா. அந்த நிறம் பார்த்திருந்த அன்ன செல்வமோடி வந்து சிந்தை மகிழ்ச்சியுற சொந்தம் கொண்டாடிடுவார், சிந்தை மகிழ்ச்சியுற சொந்தம் கொண்டாடிடுவார். மனமிகுந்த சாம்பலிலே மகிமை இருக்கிறடா, மனமுடன் அணிவோர்க்கு மகிழ்ச்சி பெருக்கிறடா. இறந்தின நெற்றியிலே திருநீர் அணிந்திடடா, ஈந்திடும் மச்சமெல்லாம் தெய்வம் துணை காட்டுமடா கந்தன் திரு நிரணிந்தார்.
பொங்கினவை.
ஆ.
முக்கதந்த.
மக்கள் பேரங்கள்.
பழைய சாமான்கள் எடுக்க இல்லை.
பழைய சாமான்கள்.
கையில்.
வருவார்.
ஒரு ஐயா இப்ப.
மக்களை வேறுங்கள். பழைய இது வந்து காரைநகர் நடராச ஐயாவின் வீட்டில் பழைய கலப்பை வேறுங்கள். மக்களை வேறுங்கள். மரத்தால் செய்யப்பட்ட ஜன்னல் பாருங்க. பழைய வீடு முருகக்கல்.
சுண்ணாம்பு கட்டடம். பழைய கலப்பை.
பழைய கலப்பை பாருங்க.
பழைய சுண்ணாம்பு கட்டடம்.
சர்க்கரையும் சுண்ணாம்பும் கத்தாழையும் சேர்த்து அடிச்சா.
பாருங்க மக்களே, இந்த பழைய இது என்ன சொல்கிறது, கலப்பாய் ஓலைப்பை மக்களே.
ஓலப்ப. இப்போ தரப்பால் சீட்டு.
இப்போ நவீன காலம் வந்து சாலப்பாசி, இது பழைய காலத்து கலப்பை சீட் பாருங்க மக்களே.
ஒரு தேக்கில இதுவெல்லாம் தூக்கா போய்.
மக்களே பாருங்க ஆட்டுக்கல், பழைய காலத்து முறை ஆட்டுக்கல் பாருங்க மக்களே. பழைய சாமான் பாருங்க மக்களே, பாருங்கள். இந்த
இங்கே புலாவே தானே?
பிளார்
இங்கே புலா உங்களோட பரம்பரை புலாவே இல்லை.
இந்த பாருங்க பிளாவை இதெல்லாம் கூழ் குடிக்கிறது. எங்களோட அப்பப்பாக்கள் சோறு சாப்பிட்றது பாருங்க, பழைய காலத்து முறை.
சோறு சாப்பிட்றோம். எங்களோட சித்தம்பலவாத்தியத்தை மேனேஜர்கிட்ட பேரன் இந்த புலாவில் தான் சாப்பிட்றவன், கூழ் வித்தவன்.
இது ஒரு என்ன சொல்கிறது, மிதிவடி கட்டு,
மிதி வரை கட்டு. மழை காலத்தில்.
மழை காலத்து மிதிவடி கட்டு.
போப்ப தள்ளு வண்டு.
தள்ளுவண்டில்
குழந்தைகள் நட பழகுறார்.
நடப்பட தள்ளுவண்டு பழைய காலத்து பாருங்க மக்களே. பழைய இது என்ன சொல்லு, லாந்த பெட்ரோல் மேக்ஸ் வேறு பழைய காலத்து பெட்ரோல் மேக்ஸ்.
பெட்ரோல் மேக்ஸ். சேர்ப்பாணி நெல் அளக்குறார்.
நெல் அளக்கிற பாருங்க, சேப்போனி போனி நெல் அளக்கிறதுக்கு. மத்து, இந்த மோர் கரைக்கிற மத்து பழைய காலத்து.
பார்க்குறோம்.
பார்க்குறார்.
பாக்குரை. பழைய அயன் பாக்ஸ்.
அயன் பாக்ஸ் சிரட்டைக்கறிகளை பாவிக்கிறார்.
பழைய சிரட்டக்கறி பழைய இப்போ மின்சாரமாக வந்துட்டு வேறு மக்களே.
மின்சாரம். அகப்பக்கூடு.
அகப்பக்கூடு வேறுங்க, அகப்பக்கூடு வேறுங்க.
நெல் அளக்கிறது.
நெல் அளக்கு இதுக்கும் சாமத்தி வீட்டுக்கும் பார்க்குறோம்.
மூன்று துண்டு, மூன்று துண்டு ஒரு கொத்து.
மூன்று சுண்டு ஒரு மூன்று அருவாள் சத்தம்.
அரிவாள் சத்தம்.
இது புல்லு வெட்டுறது, இது அறி வெட்டுறது மதிப்பில்லை.
இதுக்கு இதுக்கு இது இது மதிப்பு இல்லை. இது மதிப்பில்லை.
இது வந்து குழல் புட்டு.
குழல் புட்டு. இப்போ வந்து அலுமினியம் வந்துட்டு இதுக்கு மதிப்பே இல்லை.
சில்வர்.
இப்போ சில்வர், அலுமினியம்.
ம். 4 சுண்டு ஒரு சேர்.
ம், சரி வேறுங்க மக்களே.
மடக்கால்.
இது பூவாளி.
பூவாளி, பூவாளி, பூ தண்ணி ஊற்றுற பூவாளி.
இது பூக்கண்டுகளுக்கு இதுகளுக்கு அந்த குருத்து மடிக்காமல் இருக்குது, அதெல்லாம் தண்ணி ஊற்றுறேன்.
தண்ணி ஊற்றுறது. ஊற்றுறது மக்களை பாருங்கள்.
இது எத்தல் பட்டை கிடங்குல மிஷினில் தண்ணி இறைச்சி போட்டு கிடங்குல தண்ணி அள்ளி போட்டு கத்தரி மிளகாய்க்கு ஊற்றுறோம்.
இது ஊற்றுறது.
இப்படி போட்டு குடி.
வந்து காணிக்கார கமக்காரன் தேர் கொண்டு விட்டால் அளந்து விற்கிற வயலில் நெல்.
ம்.
சந்தனக்கல்.
சந்தனக்கிழமை மக்களை வேறு சந்தனக்கல்.
புசலை தூக்கி வை பண்ணுங்க. போய் இப்படி தட்டு பட்ட உடனே
வேறு எலிப்பொறி வேறு பழைய காலத்து பாருங்க.
மூடு போட்டோம்.
அது பாருங்க, வாழைப்பழ துண்டை வச்ச எலி அந்த வாசத்துக்கு சாப்பிட போகிறதுக்கு போகணும். எலி பாருங்க மக்களை பாருங்கள்.
ஆ மக்களை பாருங்க.
வாங்கி துவைக்கலாம்.
சாடி சாடி.
சாடி வேறு மக்களை சாடி பாருங்கள்.
ம்.
நடராச ஐயா வீட்டில் பாருங்க. காரைநகர் பொன்னாவலை.
அண்ணாமலை.
பொன்னாவலை
கந்தப்பு நடராஜா
கந்தப்பு நடராசா.
எலும்பு இது.
அப்பா முருகா முருகா வந்து விட்டேன், முருகன் வந்துட்டான்.
முதியோர் புல்லு பாருங்க.
அதாவது நாங்கள் இந்த தவளைக்க 4 காலில் கால் கை தவளைக்க 4 கால், தானா நடக்க 2 கால், எலும்பி நடக்க பொல்லு தேவையில்லை.
வயசு போன ஆக்கள் வயசு புல்லு தேவையில்லை.
முத்தி பழுக்க 3 கால். நான் எங்களுக்கு 60 வயசுண்டா பொல்லு பிடிக்கிறார்.
புல்லு பிடிக்கிறது.
தன் ஊருக்கு போய்க்க 8 கால், மயானத்துக்கு போய்க்க 8 கால்.
8 கால். 8 கால்.
இப்போ காரில் போகுது இல்லை, இப்போ காவத்துக்கு இல்லை.
காரில் போகுது. காவத்துகள்.
இது 3 பற்றி டோர்ச் லைட்
3 பேட்டரி டோர்ச் லைட்.
எவரடி.
எவரெடி டோர்ச்.
ம்.
கத்தரி கொண்டு வந்து நல்ல காசு எங்கே?
ரே ரே பிளாஸ்டிக் ரே பழைய ரே இது.
ட்ரே இப்போ பிளாஸ்டிக்கில் வருது. ஆ ஆ.
மூடு.
பொன்னாவளை களபூமி காரணம்.
பொன்னாவலை களபூமி காரைநகர்.
ஆ.
எனக்கு வயசு இப்போது 95 வயசு. இப்போ
95 வயசு.
15 வயசு.
வர்ற வெள்ளிக்கிழமை 95 தொடங்க போகுது.
ஓ.
நம்முடைய முயற்சி கம்பந்தான் அந்த நாளைக்கு.
ஃபுல்லாக கமன் தான் செய்கிறீங்க. கமன் தான் சின்னலேருந்து கமன் தான் செய்கிறீங்க.
ஆ இங்கேருந்து வயல் வேலை தான் செய்கிறாங்க.
ஓ, எத்தனை மணி படிச்சீங்க?
இப்போ வெளியில் படிக்கிறது
படிக்க இல்லை. எத்தனை மணி படிச்சீங்க அப்போ? எத்தனை மணி படிச்சீங்க?
அவன் தானே போட்டான். 1000 முறை இருந்த போய் தானே எல்லாம் போய் சேர்ந்துட்டான்.
ஐயா ஓயல் படிச்சேன்னு சொல்ல படிச்சவன்
ஆ, எஸ்எஸ்சி. என்ன சொல்ல விரும்புறீங்க பழைய கால முறை?
ஆ
பழைய தலைமுறை அந்த காலத்து சாப்பாடு சித்தம்பல வாத்தியார்
சொல்லுங்க.
முடிய கூழ் விளக்கன் போட்டு
ஓ ஓ
மற்ற உளுந்து மரவள்ளி கிழங்கு இதெல்லாம் முக்கியமான சாப்பாடு.
பயறு உளுந்து
சாப்பாடு ஒடியல் மாப்பு, ஒடியல் மாப்பு, ஒடி மாப்புட்டு, ஒடிய எள்ளு எள்ளு
அப்படியம்மா போட்டு எள்ளு எள்ளுத்தான்
எள்ளுப்பால்.
எள்ளு பாகு.
எள்ளுப்பாக சாப்பிடுவோம்.
ஓ, பழைய கால சாமான். அப்போ ஆயில் கூட இருக்கும் என்ன?
ஒரு பதப்பாட்டு பாடட்டுமா?
ஓ.
வருங்கோ நேயரே பாருங்கோ துயரே பாலிலங்கையால் தமிழ செய்யரே, பசிதாக நோங்கினால் தீர்க்கலாம், பசுமாடு ஆடுகளை காக்கலாம், ஒரு பருவந்தல்லிலே காய்வட்டி கல்லுகளை பானை பானையாய் சேர்க்கலாம், உணவில் இறங்கிய பலரச மிஞ்சுவை தருவ நாட்டு வகையாக்கலாம், பானைக்குளரவும் துவைக்கலாம், பதியான உடல் முந்திரிகள் சாப்பிடலாம், வீடு வேயலாம், வெளியடைக்கலாம், விதம் விதமாய் கழகம் பற்றி இழைக்கலாம்.
ஐயா ஒரு பக்தி பாட்டு ஒன்று பாடு. மயிலேறும்.